உனக்கு வாழ்க்கை தான் வேண்டும்னா நீ என்கிட்ட புதிய வாழ்க்கையை தான் கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு. பேசாம உங்க அப்பா விடா உள்ள பசுமையான கொடி வட்ட மரத்துல படர்ந்தா அப்படி முக்தி அடைந்தாவனா மறுபிறவி பிறப்பானா. பெற்றோர்களுடைய மனம், மானம், மரியாதை இவைகளெல்லாம் வீணாயிடக்கூடாது. நம்ம அப்பா நேர்மையானவர், தாய் அன்பு மிகுந்தவள், இவர்களுக்கு இடையில நம்மால ஒரு சுமை வந்துடக்கூடாதுங்கிற பயத்துல இவ இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கா. வாஸ்தவமா தப்பா? அப்படி சீரான முறையில வரலன்னா யாருக்குமே தெரியாம இந்த உலக வாழ்வுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துக் கொள்ளணும் என்று நினைத்து இவ உள்ளத்துல பல முயற்சி உண்டு. அந்த நிலைமைகள் இல்லாமல் அவனை தெளிவுபடுத்தி தந்தா போதுமா? அது போதும்ல?
எனக்கு எல்லாரும் மாதிரி வரணும், வீடு வீடு நல்லா வாழணும்னு ஆசை.
அப்படி இருக்கிற மனத்தை மாத்தி தானே நாங்களே குழப்பம் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுக்கு ஒரு நல்வழி காட்டித்தாரேன். இன்னும் ஒரு மூன்று முறை என்னை சாதாரண நாள்ல பார்க்க வரணும். புதன் மூணு புதன்கிழமை என்னை பார்க்க வாங்க. தனியை உட்கார்ந்து நிறைய பேசி தெளிவு பண்ணி இந்த பிள்ளை வாழ்க்கையை நல்லா ஆக்கிடுவோம். நீ மட்டும் காலில் விழுந்துட்டு வா, நீங்க எல்லாம் உட்காருங்கோ.
மூணு புதன்கிழமை நான் மட்டும் வரணுமா? இல்லை
இந்த மகா வரணும், நீங்களும் வரணும், மூணு பேரும் வரணும்.
மூணு பேரும்
கண்ணை முடிக்கா, அவர் பேரை மட்டும் நினைச்சுக்கா, குழந்தைங்க தொடாம இருங்க. ஏன்னா அந்த உணர்வுகள் மட்டும் எனக்கு
ஆ ஆ
இந்தாம்மா. வீட்டில் கொண்டு வச்சு கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணு, என்ன நினைச்சுக்கா, உன் எண்ணங்களுக்கு பதில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், வெற்றி உண்டு. உன் நேர்மைக்கு ஒரு நல்ல பரிசு நான் தருவேன் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை.
எஸ்.
அடுத்து வரும்பொழுது நோயை தீர்க்கமா.
ஒரு நல்ல வேலை
இப்போதைக்கு வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் கண்டடையும். அடுத்து உத்தியோகத்தை பற்றி பார்ப்போம். சரிதானா? நல்லா இரு, சந்தோஷமா இரு.
உங்களுக்கு செல்லடம் இல்லாமல் வல்லைய கம்முனாண்டா.
சரி, சந்தோஷமா ஏற்றுக்கிட்டுதான்ப்பா.
எஸ்.
பாப்பா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் ஐந்தரை ஆண்டுகள் கடினமான பாடுபட்டும் உழைத்தும் உனக்கு கைவர சேரக்கூடிய செல்வங்களில் கொஞ்சம் குறைவு இருக்கு. அதே போல இப்போ மங்களகரமான காரியமாகிய திருமணங்களுக்கு ஏற்பாடு செய்தும் அதுல சில திருப்தியான பதிலும் பலனும் கிடைக்காத வேதனை உன் உள்ளத்துல இருக்கு. அதுக்கு நான் ஒரு வழிவகுத்து ஊர் மதிக்க நல்லது பண்ணி தந்தா போதும்ல.
போதும். பணத்தை பணத்தில் பத்து மாப்பாடு வந்து வந்து போகணும்.
கொண்டா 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 கண்ணை முடிக்கா. இந்தா மூணாவது மாதத்தையில எல்லாமே வெற்றியா நடக்கும். காப்பாத்தி தரேன். பதறாம கையில வாங்கிக்கா. நீ நினைக்கிறதெல்லாம் சொல்லணும்னா உனக்கு மட்டும் தான் சொல்லணும், ஊர்ல யாருக்குமே சொல்ல முடியாது. சரியா? அதனால இப்ப சொன்னதை காப்பாத்தி உன்னை சந்தோஷமாக்கிடுறேன், சந்தோஷமாக்கி தந்துடுறேன்.
மூணு மாதத்துல எத்தனை மாதம்?
மூன்றரை மாசம்.
மூன்று மாதம்.
ஆமா ஆமா, போயிட்டு வாப்பா, நிம்மதியாக்கி தரேன். பாண்டிச்சேரி எல்லை, பாண்டிச்சேரி எல்லை, அங்கிருந்து திருச்சி என்றும் சொல்வேன். பாண்டிச்சேரியிலிருந்து திருச்சி பக்கம் வந்தோம் ஐயா. எந்திரிச்சு போங்கப்பா.
போதும் எல்லாமே.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது அங்க என்னை போன்ற சில மகான்களுடைய ஆசியும் உன் ஆன்மாவுக்கு பெருந்துணையும் உள்ள குருமார்களுடைய ஆசி உன் குடும்பத்துக்கு நிறைய இருக்கு. வாஸ்தவமா தப்பா? ஆனா இப்போ நான் இத்தனை ஆசைகள் இருந்தும் மூணு வருஷ காலங்களாக செய்யற தொழில மனவேதனையும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உள்ள உபாதையும் இருந்து பொருந்தாத துறந்தவனும் உண்டு. மனது கிளேசமடைந்து எங்க இருக்கும்னு தெரியாம இடமாறி மறைஞ்சவனும் உண்டு. ஆனா இத்தனை பேர் இருந்த பிறகும் எனக்கு ஒரு வழி கிடைக்காம நான் இருக்கேனே கருப்பசாமி, எனக்கு எப்பொழுது முடிவு தருவாய்? உன் கேள்வி வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வரலாம். பொறுமை, ஆத்திரப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும்.
அங்கிட்டு போனா
இது எத்தனாவது வருஷம்பா? இன்று ஆங்கிலத்துக்கு ஆண்டு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்னு, இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது ஆண்டு ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி நீ அமைதி பெற்று ஒரு குரு மாதிரி நிஷ்டையில் இருந்து ஜீவன் முக்தி அடைவாய்.
இருபத்தி ஒன்று ஒன்று.
அதற்கு இடையில பழங்காலத்துல முனிவர்கள் மகான்கள் சொல்லுவாங்க, உள்ள துறவடைந்தவர்கள் எல்லாம் உறவில் ஒரு குறைய வச்சுக்கிட்டு முக்தி அடையக்கூடாதுன்னு சொல்லுவான். அப்படி முக்தி அடைந்தவனா மறுபிறவி பிறப்பானான். ஆனா உன் உள்ளத்தை நான் அளந்து பார்க்கும் பொழுது நீ பெத்த பிள்ளைகள்ல ரெண்டு பேரும் மனக்கருணை வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முடிவை கொடுத்துட்டு தான் நான் முடிவடையணும்னு உன் உள்ளத்துல ஒரு ஏக்கம் இருக்கு. என்னப்பா அதையும் நான் சரி பண்ணி வெற்றி அடைஞ்சு தரேன், சந்தோஷமாயிரு. முடியும் சரியா? எல்லாருக்கும் இடம் கொடுக்கணும்ல.
போகணும்ல.
நல்ல கா ஒரு நிலைப்பட்ட மனதோட காலில் விடுமா, இடையில பேசாதப்பா. வா
அமைதி.
பக்கத்துல வா.
யார் பேசிக்கிட்டு இருக்கிறது?
உன்னுடைய கட்டுமனை எடைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது இப்ப மூணே கால் ஆண்டுகள் கொஞ்சம் வீடு மனை சொந்தமான மனவேதனையும் துன்பமும் வீட்டுக்குள்ள நடக்கு. இது யாருக்கு சொந்தம்னு தெரியாத குழப்பம் நடக்கும். அதுல இந்த பத்திரத்துல ஒரு உரிமையான நிலையை எனக்கு தரதுக்கு வழி எப்ப கிடைக்கும், அதுல சம்பந்தப்பட்டவங்களுடைய மனம் எப்பொழுது மாறும் அப்படிங்கிற மனவேதனை உன் உள்ளத்துல. வாஸ்தவமா தப்பா? காலில் விட்டு வரலாம். வாமா, கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கா.
உட்காரு உட்காரு.
கொடுத்து விடலாமா? சரி, இந்த ஒரு பூவும் தந்திருக்கேன், வெற்றி அடைஞ்சிக்கா. இடையில ஒரு நாள் வந்து என்ன பார்க்கலாம். ஆனாலும் அந்த நினைவும் அந்த பாசமும் ஆறு மாத காலங்கள் உன் உள்ளத்தில் இருக்கும். உனக்கு வாழ்க்கை தான் வேண்டும்னா நீ என்கிட்ட புதிய வாழ்க்கையை தான் கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு. அந்த மனம் உனக்கு பக்குவப்பட ஆறு மாதங்கள் அவகாசம் இருக்கு. பொறுமையாக இருக்கணும். காலில் விழுந்துட்டு வா. கடவுளை மட்டும் நம்பு. உன் உள்ளத்துக்குள்ள ஒவ்வொரு பொழுதும் நான் துணையா இருக்கேன். உன்னை மாதிரி ஒரு ஒழுக்கமானவனையும் ஒரு மனசாட்சி உடையவனையும் இந்த சன்னிதானத்தில் நான் உன்னைத்தான் பார்க்கிறேன். ஆகினால் என் துணையால் உன்னுடைய ஆத்மா நிம்மதி அடையும், முழுமை அடையும். தீயவர்களை விலக்கு, தெய்வத்தை நின, மனதை அடக்கு. துணை கொடுக்கிறேன், வெற்றி உண்டு மகனே. கருப்பசாமி கோயம்புத்தூர் எல்லை. காலில் வந்துட்டு நீ பேசாம உங்க அப்பா விடா உள்ள சாமியை கும்பிட்டு நீ பிள்ளைகள் தானே, நம்ம தான் என்ன வேணாலும் ஏசலாமே. என்னம்மா நல்ல விழுந்துக்கா. ஒரு நிலைப்பட்ட மனதோட விழு, ஒரு நிலைப்பட்ட மனதோட விழு.
இந்த சபையில என்னை வந்து நீங்க பார்க்க வந்துட்டீங்க. வந்ததுக்கு வாக்கு உண்மையா நான் சொல்லி ஆகணும். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள்னால உங்க உள்ள வருத்தப்பட்டா என் மேல நீங்க வருத்தப்படுவீங்களா? ஆ? வருத்தப்பட மாட்டீங்க. நான் தெளிவா சொன்னா நீங்க ஏற்றுக்கிடுவீங்க. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லையே. காலில் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். அந்த வீடு முழு உரிமை உனக்கு இல்லைன்னு உத்தரவு. முழு உரிமை உனக்கு இல்லை. அந்த வீட்டை உனக்காக ஒருத்தன் போராடி அந்த பணத்தை பெற்று செத்து சீரழிஞ்சிட்டான். ஆனா இப்போ அந்த பணமாவது கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த வீட்டின் உரிமையாவது எனக்கு கிடைக்கணும், அதுல பெற்ற கடனை நான் தீர்க்கவும் செய்யணும். அதுக்கு எனக்கு ஒரு வழி. முதல் கேள்வி. இதற்கு இடையில என்னை கட்டிய கணவன் தனிய ஒரு வாழ்க்கையை அமைச்சு திசை மாறி போயிட்டான். ஆனா எனக்கு ஒரு திக்கற்ற ஒரு பறவை போல இருக்கக்கூடிய எனக்கு ஒரு தெளிவான வழி வேணும். அதுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு ரெண்டாவது கேள்வி. வாஸ்தவமா தப்பா? ஒரு பசுமையான கொடி, ஒரு பசுமையான ஒரு கொடி பசுமரத்துல படர்ந்தா அந்த மரமும் வளரும், அந்த கொடியும் வளரும். பசுமையான கொடி பட்டை மரத்துல படர்ந்தா மரம் எத்தனை நாளோ கொடி எத்தனை நாளோ. அதானப்பா உண்மை. உலக நீதி அதானே, உண்மையா இல்லையா? ஒரு மரத்துல ஒன்பது கொடி சுத்தி கிடக்கு, இன்னொரு கொடியும் வளர்ந்துகிட்டு இருக்கு. அந்த மரம் எத்தனை தான் தாங்கும்? தாங்குமா? தாங்காது. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். கதை சொல்றதவனு மட்டும் யாரும் நினைக்க கூடாது. நீ காலில் விழுந்துட்டு வா. அமைதியா இருக்கணும், தெளிவா இருக்கணும். நல்ல காலில் விழலையாமலா என்னன்னு கேட்கணும். விடு, உள்ளத்தை தெளிவா வச்சு விடு பாப்போம். வாப்பா, அமைதி.
வச்சிருங்க.
karupasamy, இப்ப நான் உங்க உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, நீ காலில் விழும் பொழுது நான் இப்ப கவனிச்சேன்.
அப்படி வெயிட் பண்ணுங்க.
ஏற்கனவே நான் கல்யாணம் முடித்து எனக்கு பிள்ளைகளும் வாழ்க்கையும் இருக்கு. ஆனா இந்த வாழ்க்கைக்கு இடையில இவங்களுக்கு நான் ஆறுதல் கொடுக்க வேண்டிய தலைவிதி எனக்கு வந்து சேர்ந்துருச்சு.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்க வீடியோவெல்லாம்.